இது வரைக்கும் இவ்வளோ டேஸ்ட்டாக முருங்கைக்கீரையை வச்சு சாப்பிட்டு இருக்கவே மாட்டீங்க. முருங்கைக்கீரை வச்சு இவ்வளோ டேஸ்ட்டாக நீங்கள் வீட்டில் யாருக்கும் செஞ்சு கொடுத்துருக்கவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நமக்கு ஈஸியாக கிடைக்கக்கூடிய இலைகளில் ஒன்று இந்த முருங்கைக்கீரை. அது மட்டும் இல்லாமல் இந்த முருங்கைக்கீரையில் எல்லா சத்துக்களுமே அடங்கியிருக்கு. முருங்கைக்கீரையில் நம்ம எப்போவுமே பொரியல் செய்வோம், கடையல் செய்வோம். அந்த மாதிரி செய்கிறத விட ஒரு நாள் இப்படி செஞ்சு கொடுத்து பாருங்கள். வீட்டில் இருக்கக்கூடிய குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் சாப்பிடுவாங்க. அதுவும் வீட்டில் இருக்கக்கூடிய குட்டீஸ் எல்லாம் முருங்கைக்கீரையை சாப்பிட வைக்கிறது ஒரு சவாலான ஒரு விஷயம். இனி நம்ம கஷ்டப்படவே தேவையில்லைங்க. செஞ்சு வச்சா போதும், அடுத்த நிமிஷமே டக்கு டக்குன்னு காலி ஆகிட்டே இருக்கும். இதுக்கு நமக்கு தேவைப்படுறது ஒரு கப் அளவுக்கு முருங்கைக்கீரை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம அடுப்பில் ஒரு தோசைக்கல் எடுத்து வச்சுக்கலாம். தோசைக்கல்ல நல்லா காய ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ப்ரெட்டு அதை இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். தோசைக்கல் நல்லா சூடு ஆக ஆக இந்த ப்ரெட்டும் நல்லா சூடாகிட்டே வரும். இந்த ப்ரெட்டு நம்ம கையில் எடுக்கும்போது பார்த்திங்கன்னா பீகிற மாதிரி இருக்கும், நல்லா ஸ்டிஃபாக இருக்காது. எப்போவுமே ஒரு ஸ்டிஃப்னஸ் வரணும் அப்படிங்கிற காரணத்துக்காக தான் நாம் இந்த ப்ரெட்டை சூடு பண்ணி எடுத்துக்கிறோம். ப்ரெட்டோட நிறம் கொஞ்சம் மாற ஆரம்பிக்கும். இந்த மாதிரி வெளிப்புறத்தில் கொஞ்சமாக ஒரு கருகல் நிறம் வந்த உடனேயே நாம் இந்த ப்ரெட்டை தனியாக எடுத்து ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கலாம். இப்போ எல்லா ப்ரெட்டையும் இந்த மாதிரி சூடு பண்ணி ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சாச்சு. இப்போது நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். ஒரே ஒரு வெங்காயம் எடுத்துகிட்டு ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை இதில் போட்டுக்கலாங்க. சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போடாமல் ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி போடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இதில் கால் ஸ்பூன்லேருந்து அரை ஸ்பூனுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். நல்ல வாசனையும் கொடுக்கும், டேஸ்ட்டும் நல்லா அட்டகாசமாக இருக்கும். இப்போது கால் ஸ்பூனுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. அரை ஸ்பூனுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துருக்கிறேன். இப்போ நாம் உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கிறேன். இப்போது நமக்கு தேவைப்படுறது மாவு தான். கடலை மாவு எடுத்துக்கலாம். கடலை மாவு ஒரு கால் கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போது ஏற்கனவே நம்ம க்ளீன் பண்ணி கிள்ளி வச்சுருக்கக்கூடிய இந்த முருங்கை இலைகள் இருக்கு இல்லைங்களா, எடுத்துக்கலாம். நம்ம வச்சுருக்கக்கூடிய முருங்கை இலைகளை அப்படியே இதில் போட்டுக்கலாங்க. நம்ம எவ்வளோ அளவு இலை சேர்த்துக்கிறோமோ அந்த அளவு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போது இலை சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சமாக பேக்கிங் சோடா சேர்த்துக்கணும். நான் கையில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு வச்சுருக்கிறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு நம்ம சேர்த்தா போதும், அதிகப்படியாக நம்ம சேர்க்கக்கூடாது. இப்போது எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறமா நாம் இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றி முதல்ல எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நம்ம வெங்காயத்தை கட் பண்ணும்போது கொஞ்சம் எல்லாம் ஒட்டிகிட்டு இருக்கும். இந்த மாதிரி நம்ம கை வச்சு பிசையும் போது அந்த வெங்காயம் எல்லாம் நல்லா பிஞ்சு வந்துடும், ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். அதனால் கை வச்சே இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். தேவைக்கு தகுந்த மாதிரி இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கூட நம்ம பிசைஞ்சு விட்டுக்கலாங்க.
இப்போது நல்லா பிசைஞ்சு விட்டதுக்கப்புறமா உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். இப்போ கரெக்டாக இருக்கிறதெல்லாம் நான் அப்படியே வச்சுட்டேன், எக்ஸ்ட்ரா எதுவுமே சேர்த்துக்கலை. ஏற்கனவே நம்ம சூடு பண்ணி வச்சுக்கக்கூடிய ப்ரெட் எடுத்துக்கலாம். கத்தி வச்சு இந்த மாதிரி நடுப்பகுதியில் ஒரு கீறல்கள் விட்டோன்னா அது ரெண்டாக இந்த மாதிரி கட் ஆகிடும் பாருங்கள். இதே மாதிரி நம்ம செய்கிறதுக்கு முன்னாடியே எல்லா ப்ரெட்டுகளையும் சூடு பண்ணி கட் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா செய்கிறது ரொம்ப ஈஸிங்க. சாயங்காலம் வேளையில் குழந்தைங்க வந்த உடனேயே நம்ம டக்கு டக்குன்னு இதை செஞ்சு கொடுத்துடலாம். அவங்களும் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். முருங்கைக்கீரையும் நம்ம சேர்த்து செய்கிறதால ரொம்ப ஹெல்த்தியும் கூட. நம்ம வீட்டில் முருங்கைக்கீரை பொரியல் பண்ணோம் அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்கெல்லாம் சாப்பிடுவாங்க. ஆனால் இந்த சின்ன பசங்க முருங்கைக்கீரையை பொரியல் பண்ணோம் அப்படின்னா அவ்வளோ சீக்கிரம் எடுத்து சாப்பிட மாட்டாங்க. ஆனால் முருங்கைக்கீரையை வச்சு இப்படி ஈஸியாக செஞ்சு கொடுத்து பாருங்கள். அப்படியே அள்ளி அள்ளி சாப்பிட்றத நீங்களே பார்ப்பீங்க. டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். ஏற்கனவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த ப்ரெட்டில் ஒரே ஒரு பீஸ் மட்டும் கையில் எடுத்து வச்சுட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோம் இல்லைங்களா, மிக்ஸ் அதில் கொஞ்சம் எடுத்து இந்த மாதிரி மேலே வச்சுக்கோங்க. அதே மாதிரி ப்ரெட்டை திருப்பி இன்னும் கொஞ்சம் அதுக்கு மேலே வச்சுக்கோங்க. இப்படி ப்ரெட்டோட ரெண்டு சைடுலேயும் நம்ம இந்த மாதிரி வச்சு விட்டுக்கலாம். நம்ம குழந்தைங்க முருங்கைக்கீரையை சாப்பிட்றாங்களா இல்லையா, ஆனால் ப்ரெட்டை சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ப்ரெட்டு கூட இந்த முருங்கைக்கீரையும் சேர்த்து நம்ம சமையல் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போது நான் வந்து இந்த ப்ரெட்டெல்லாம் இந்த மாதிரி ரெண்டு புறமும் எடுத்து வச்சுட்டேன். எல்லா ப்ரெட்டுகளையும் இந்த மாதிரி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இது செய்கிறது ரொம்ப ஈஸிங்க. நான் வந்து சாயங்காலம் குழந்தைங்க வரத்துக்கு முன்னாடி எல்லாம் இந்த மாதிரி சூடு பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன். அவங்க வந்த உடனேயே இது வந்து செஞ்சு கொடுத்துட்டேன். இது வேகிறதுக்கு ரொம்பலாம் டைம் ஆகாது. ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்குள்ளே நம்ம எல்லாமே செஞ்சு எடுத்துடலாம். இப்போ நம்ம ஒரு பேன் வச்சுக்கலாம். இதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதில் நம்ம நிறைய எண்ணெய் ஊற்றி தான் செய்யணும்னு அவசியம் கிடையாதுங்க. இதை நம்ம தோசைக்கல்லில் கூட செய்யலாம். தோசைக்கல்லில் ஒரு 2 ஸ்பூனுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு இப்போ நம்ம செஞ்சு வச்சதை அப்படியே அந்த தோசைக்கல்லுக்கு மேலே எடுத்து வச்சு கூட செஞ்சுக்கலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும், சட்டுன்னு வேகவும் செய்யும். இப்போ நான் செஞ்சது எல்லாத்தையும் இதுக்கு மேலே வச்சுட்டேன். வச்சுட்டு ஒரு நிமிஷம் ஆனோடனே இந்த மாதிரி நம்ம திருப்பி விட்டுக்கலாம். முதல்ல நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சோம் அப்படின்னா அந்த வெங்காயம்லாம் தீஞ்சு போயிடும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சிடணும். அதே மாதிரி இடைப்பகுதியில் இருக்கக்கூடிய அந்த ப்ரெட்டு எண்ணெய் குடிக்காமல் இருக்கும். நமக்கு ரெண்டு சைட்லேயே வச்சுருக்கக்கூடிய அந்த வேகாத பொருட்கள் மட்டும் நல்லா வெந்து கிடைக்கும். சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியானதும் கூட, அதே சமயத்தில் ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸாகவும் இருக்கும். இப்போது ரெண்டு புறமும் நல்லா திருப்பி போட்டு வேக வச்சதுக்கப்புறமா நம்ம ஒரு பிளேட்டில் இதை எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி நல்லா நிறம் மாறி வரணும். வெங்காயம்லாம் நல்லா மொறு மொறுன்னு வெந்திருக்கும். நம்ம கூடவே சேர்த்துருக்கக்கூடிய முருங்கைக்கீரையும் நல்லா சூப்பராக வெந்திருக்குங்க.
நான் உங்களுக்கு இதை பிச்சு காமிக்கிறேன். இது வந்து எண்ணெய் குடிச்சிருக்குதா அப்படின்னு நீங்களே செக் பண்ணிக்கலாம். சாதாரணமாக நம்ம எண்ணெயில் ஃப்ரை பண்ணியிருக்கக்கூடிய போண்டா அல்லது வேறு விதமான ஸ்நாக்ஸ் எல்லாம் நிறைய எண்ணெய் குடிக்கும். அந்த அளவுக்கெல்லாம் இது எண்ணெய் குடிக்காது. இதை நம்ம தோசை கல்லில் போட்டு வேக வச்சோம் அப்படின்னா இந்த அளவுக்கு கூட எண்ணெய் குடிக்காதுங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி ஷாலோ ஃப்ரை மாதிரி பண்ணி கூட எடுத்துக்கலாம். அதுவும் நல்லாயிருக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள் உங்களுக்கு எப்படி வந்திருக்கு அப்படின்னு. வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.